Hi students, நம்ம இன்னைக்கு ஜேஇ மெயின் கொஸ்டின் ஒன்று பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருந்த கொஸ்டின். இப்போ இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ஃபோர்த்து சாப்டர் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டர் இருக்குது. இதில் வந்து என்ன ஆகுதுன்னா அதோட பண்புகள், நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகளை யூஸ் பண்ணிட்டு நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சில கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதை நம்ம ரீகால் பண்ணி இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா முக்கோணவியல் அறிமுகம் நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. அதில் வந்து sine theta, cos theta, tan டீட்டாவோட வரையறை அதை பற்றி பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்றத படிச்சிருப்போம். அந்த நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் கான்செப்டை இங்கே யூஸ் பண்ணுவோம். அதுக்கடுத்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டையும் நம்ம இங்கே யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து என்னென்ன பண்புகள் மெயினாக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல் பண்பு tan inverse of x equal to cos inverse of one divided by root of one plus x squared is equal to sin inverse of x divided by root of one plus x squared if x is greater than zero. அப்போ x ஓட வேல்யூ zero விட அதிகமாக இருக்கும்போது நம்ம அந்த tan inverse of xலேருந்து cos inverse-க்கோ sin inverse-க்கோ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து cos of cos inverse of xக்கு என்ன எழுதிக்கலாம்னா x. அந்த x ஓட வேல்யூ எதுக்குள்ளே இருக்கும்னா க்ளோஸ் இன்டர்வல் மைனஸ் ஒன்று டு ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருக்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணலாம். Next property sine of sine inverse of x equal to x எழுதிக்கலாம். எக்ஸோட வேல்யூ மூடிய இடைவெளி மைனஸ் ஒன்னுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? இந்த மூணு ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணலாம். இப்போ வந்து சம்முக்கு வருவோம். கொஸ்டினில் என்ன கொடுக்குறாங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் முதன்மை மதிப்புகளை எடுத்துக்கொள்ளும் எனில் cos inverse of three divide by ten into cos of tan inverse of four divide by three plus two divide by five sine of tan inverse of four divide by த்ரீயின் மதிப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே உள்ள வேல்யூவை ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணுவோம். இங்கே காசு இருக்குது, இங்கே tan inverse of four divide by three இருக்குது, இங்கே சைன் இருக்குது, இங்கே tan inverse of four divide by three இருக்குது. ஸோ அப்போ இந்த இங்கே வந்து tan inverse of four divide by த்ரீக்கு ஈக்குவலான காஸ் இன்வர்ஸ் மதிப்பை கண்டுபிடிச்சி பிரதியிடணும். இங்கே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா tan inverse of நாலு பை மூணுக்கு ஈக்குவலான மதிப்பு சைன் இன்வர்ஸில் கண்டுபிடிச்சி நம்ம இங்கே பிரதியிடணும். ஏன் அப்படின்னா இங்கே sine of sine inverse of x பண்பை யூஸ் பண்ணலாம், இங்கே cos of cos inverse of x பண்பை பயன்படுத்தலாம். ஸோ அப்போ இங்கே tan inverse of நாலு பை மூணுக்கு ஈக்குவலான சைன் இன்வர்ஸ் மதிப்பு காஸ் இன்வர்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி செய்யலாம், ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணாமே நம்ம செய்யலாம். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணாமல் செய்ய போகிறோம். இப்போ வந்து இந்த tan inverse of நாலு பை மூணு இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ இந்த tan inverse of நாலு பை மூணுக்கு பதிலாக ஆல்ஃபான்னு எடுத்துக்கிறோம். அப்போ alpha equal to tan inverse of நாலு பை மூணு அப்படின்றத எடுத்துடுறோம். அப்போ tan alpha நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நாலு பை மூணு. ஓகே, இப்போ ஒரு செங்கோண முக்கோணம் ஒன்று நம்ம எடுத்துக்கிற போகிறோம். செங்கோண முக்கோணம் ஏபிசி, ஏபிசி இது செங்கோணம், இது ஆல்ஃபா அப்படின்னு வச்சுக்கிறோம். இது வந்து எதிர்பக்கம் ஏபின்றது எதிர்பக்கம், பிசின்றது அடுத்துள்ள பக்கம், ஏசின்றது கர்ணம். சரி, tan alpha நாலு பை மூணு அப்படின்னா tan alpha என்ன கிடைக்கும் அப்படின்னா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். அப்போ எதிர்பக்கம் நாலு, அப்போ இந்த எதிர்பக்கம் என்ன வந்துடும்? நாலு வந்துடும். அடுத்துள்ள பக்கம் மூணு. கர்ணம் நமக்கு தெரியாது, அதனால் நம்ம எக்ஸ் அப்படின்றத வச்சுக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இது செங்கோண முக்கோணமாக இருக்கிறதுனால இதில் பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏசி ஸ்கொயர், ஏசின்றது இங்கே கர்ணம். அப்போ A C square equal to A B square plus B C square. A C வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அப்போ ஏசி ஸ்கொயர் என்ன வந்துடும்? X square equal to A B வந்து நாலு, அப்போ நாலு ஸ்கொயர் ப்ளஸ் பிசி வந்து மூணு, அப்போ மூணு ஸ்கொயர். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு ப்ளஸ் மூணு ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒன்பது. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறையும் ஒன்பதையும் கூட்டினோம்னா இருபத்தி ஐந்து. அப்போ எக்ஸ் என்ன கிடைக்கும்? வர்க்கமூலம் எடுக்கிறோம், ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம். அப்போ இருபத்தஞ்சுக்கு வர்க்கமூலம் எடுத்தோம்னா ஐந்து கிடைக்கும். அப்போ இங்கே எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது அப்படின்னா ஐந்து கிடைக்குது. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் வந்து நம்ம சைன் ஆல்ஃபா கண்டுபிடிப்போம். சைன் ஆல்ஃபாவுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா எதிர்பக்கம் பை கர்ணம். அப்போ சைன் ஆல்ஃபா ஈக்குவல் டு எதிர்பக்கம் என்னது? நாலு, கர்ணம் என்னது? ஐந்து. அப்போ alpha equal to sine inverse of நாலு பை ஐந்து. சரி, இப்போ காஸ் ஆல்ஃபா என்ன வரும்? இந்த செங்கோண முக்கோணத்துலேருந்து பாருங்கள். அப்போ காஸ் ஆல்ஃபா என்ன வரும்? அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். அடுத்துள்ள பக்கத்தோட மதிப்பு இங்கே என்ன இருக்குது? மூணு வகுத்தல் கர்ணம் என்னது? அஞ்சு. அப்போ காஸ் ஆல்ஃபா ஈக்குவல் டு மூணு பை ஐந்து. அப்போ alpha equal to cos inverse of மூணு பை ஐந்து அப்படின்றது வந்துடும். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இந்த tan inverse of நாலு பை மூணுக்கு ஈக்குவலான சைன் இன்வர்ஸ் மதிப்பு காஸ் இன்வர்ஸ் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? சரி, இந்த மதிப்பை கொண்டு போய் அங்கே பிரதியிடணும். சரி, இப்போ alpha equal to tan inverse of நாலு பை மூணு இதோடைய காஸ் இன்வெர்ஸ் மதிப்பு சைன் இன்வெர்ஸ் மதிப்பு கண்டுபிடிச்சிருந்தோம். காஸ் இன்வெர்ஸ் மதிப்பு என்னது அப்படின்னா cos inverse of three divide by five, cos inverse of three divide by five. Sine இன்வெர்ஸ்லையும் மாற்றிருந்தோம். அதுக்கு என்ன வந்துச்சுன்னா sine inverse of four divide by five அப்படின்றது கிடச்சிருந்துச்சு. இப்போ இந்த வேல்யூ கொண்டு இதில் கொஸ்டினில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இங்கே டேன் இன்வெர்ஸுக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணோம்னா காஸ் இன்வெர்ஸ். ஏன்னா இங்கே காசு இருக்கிறதுனால காஸ் இன்வெர்ஸ், இங்கே வந்து சைன் இருக்கிறதுனால இந்த டேன் இன்வெர்ஸ் ஆஃப் நாலு பை மூணுக்கு பதிலாக இந்த சைன் இன்வெர்ஸ் ஆஃப் நாலு பை அஞ்சை பிரதியிட போகிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ இது என்ன வந்துடும் அப்படின்னா cos inverse of three divide by ten into cos of cos inverse of three divide by five. ஏன் அப்படின்னா இந்த டேன் இன்வெர்ஸ் ஆஃப் நாலு பை மூணுக்கு பதிலாக இதை பிரதிட்டுறோம். ப்ளஸ் ரெண்டு பை ஐந்து இன்ட்டு சைன் ஆஃப் இந்த டேன் இன்வெர்ஸ் ஆஃப் நாலு பை மூணுக்கு பதிலாக இந்த சைன் இன்வெர்ஸ் ஆஃப் நாலு பை ஐந்தை பிரதிடுறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இங்கே பாருங்களேன், இங்கே காஸ் ஆஃப் காஸ் இன்வெர்ஸ் இருக்குது, இங்கே சைன் ஆஃப் சைன் இன்வெர்ஸ் இருக்குது. ஸோ அப்போ இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து cos of cos inverse of x வந்து எக்ஸு, எக்ஸோட value close interval minus one to plus ஒன்னுக்குள்ளே இருக்கும், மூணு பை அஞ்சு இருக்கும். அடுத்து இன்னொரு ப்ராப்பர்ட்டி என்னன்னா sine of sine inverse of x வந்து எக்ஸு, எக்ஸோட வேல்யூ வந்து க்ளோஸ் இன்டர்வல் மைனஸ் ஒன்றுக்கும் ப்ளஸ் ஒன்றுக்கும் நடுவில் இருக்கணும். ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணலாம். அப்போ என்ன வந்துடும் அப்படின்னா cos inverse of three by ten into, அப்போ இது என்ன வந்துடும் cos of cos inverse of x, எக்ஸுக்கு பதிலாக மூணு பை ஐந்து இருக்குது. அப்போ இது மூணு பை ஐந்து வந்துடும். ப்ளஸ் இந்த ரெண்டு பை ஐந்து அப்படியே இருக்குது. இங்கே sine of sine inverse of x இந்த பண்பை யூஸ் பண்ணுறோம். அப்போ sine of sine inverse of நாலு பை ஐந்து என்ன வந்துடும்னா நாலு பை ஐந்து அப்படியே வந்துடும். ஓகே, அப்போ equal to cos inverse of இதை பெருக்கிடுவோம். மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, பத்து இன்ட்டு ஐந்து ஐம்பது, ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு என்ன கிடைக்கும் இருபத்தி அஞ்சு கிடைக்கும். ஈக்குவல் டு இங்கே பாருங்களேன், இந்த பின்னத்தில் வந்து பகுதிகள் வேறு வேறு இருக்குது. ஓகேவா? இங்கே ஐம்பது இருக்குது, இங்கே இருபத்தஞ்சு. இப்போ இந்த ஐம்பதுக்கும் இருபத்தஞ்சுக்கும் நம்ம மீச்சியமாக எடுத்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் ஐம்பது தான் கிடைக்கும். இது இருபத்தஞ்சை காமனாக வெளியே எடுத்துடுறோம் அப்படின்னா இது ரெண்டு கிடைக்கும், இங்கே ஒன்று. வேறு எதுவும் காமனாக எடுக்க முடியாது. ஸோ இதை பெருக்கணும்னா ஐம்பது கிடைச்சிரும். அப்போ மீச்சியமாக ஐம்பது.
சரி, அப்போ இங்கே ஐம்பது வரணும்னா இங்கே ரெண்டால் பெருக்கணும், மேலேயும் ரெண்டால் பெருக்கணும். அப்போ என்ன வரும்? காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன்பது பை ஐம்பது ப்ளஸ் இங்கே ரெண்டால் பெருக்கணும், இங்கே ரெண்டால் பெருக்கணும். அப்போ பதினாறு பை ஐம்பது அப்படின்ட்டு வந்துடும். அப்போ equal to cos inverse of இதை கூட்டுங்க, ஒன்பது ப்ளஸ் பதினாறு இருபத்தைந்து வந்துடும். இருபத்தஞ்சி பை ஐம்பது. இப்போ இருபத்தஞ்சு, இப்போ என்ன வேல்யூ கிடச்சிருக்கு அப்படின்னா காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் இருபத்தஞ்சு பை ஐம்பது. இதை அடித்து கொடுக்கலாம் நம்ம. கடைசியாக நம்மளுக்கு என்ன வந்துச்சு? காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் இருபத்தஞ்சு பை ஐம்பது. இதை அடித்து கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? ஒரு இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, ரெண்டு இருபத்தஞ்சா ஐம்பது. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன்று பை ரெண்டு. ஓகே, இப்போ இந்த காஸ் இன்வெர்ஸ் அப்படின்ற ஃபங்க்ஷன் எங்கே டிஃபைன் பண்ணுவோம் அப்படின்னா காஸ் இன்வெர்ஸு இதோடைய சார்பகம் வந்து minus one comma plus one. இதோட வீச்சகம் வந்து பார்த்திங்கன்னா மூடிய இடைவெளி ஜீரோ டு பைக்குள்ளே இருக்கும். ஓகேவா? அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை மதிப்புகளை எடுத்துக்கொள்ளும் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ இது முதன்மை மதிப்புகள்ன்றது ஜீரோ டு பை தான் இங்கே காஸ் இன்வெர்ஸுக்கு. ஓகேங்களா? அப்போ cos inverse of one by two ஓட மதிப்பு என்ன கிடைக்கும்னா பை பை த்ரீ. ஏன் அப்படின்னா காஸ் பை பை த்ரீயோட மதிப்பு ஒன் பை டூ. இங்கே பை பை த்ரீ அப்படின்றது சிக்ஸ்டி டிகிரியாகவும் நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்னது? Pi by three. இப்போ இந்த பை பை த்ரீ ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். கொஸ்டினில் மொதல் ஆன்சர் ஜீரோ, அப்போ இது இல்லை. ரெண்டாவது ஆன்சர் பை பை ஃபோர் இல்லை. மூணாவது ஆன்சர் பை பை த்ரீ. அப்போ இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். டி வந்து பை பை சிக்ஸ் இருக்குது, இது ஆன்சர் இல்லை. அதே மாதிரி தான் இங்கேயும் சி வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அப்போ இதே மாதிரி கொஸ்டின் வந்து நம்ம சால்வ் பண்ணும்போது அந்த கொடுத்துருக்க கான்செப்டை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக நம்மளால் சால்வ் பண்ண முடியும். ஓகே, thank you students. இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.